ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டத்தால் யுத்தம் செய், நீதிபதி கே. சந்துரு அவர்கள் வந்து எழுதியது. நம்ம வந்து இந்த புத்தகத்தை பற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டோம். ஸோ நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து யார், ஸோ அவங்க வந்து எத்தனை வழக்குகள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அவங்க நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும், எந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து இந்த புத்தகம் நமக்கு விதைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோவில் சொல்லியாச்சு. மேபி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து போர் அடிக்கலாம். ரெகுலராக பார்க்குறவங்க வந்து அந்த ஒன்று ரெண்டு பேர் வந்து தயவு செய்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து இந்த புத்தகத்துலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் என்னென்னா வந்து அந்த பழிக்கு பழி வாங்குறது, இல்லைனா வந்து நம்மளாவே வன்முறையை கையில் எடுக்கிறது, இல்லைனா வந்து நம்மளை நம்மளே வந்து வற்புறுத்திக்கிறது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா. பட் இந்த புத்தகம் வந்து நமக்கு என்ன சொல்லும் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுங்க, அந்த நீதிமன்றம் வந்து உங்களுக்கு ஒரு சரியான தீர்வை வந்து வாங்கி கொடுக்கும் அப்படின்ற வந்து ஒரு முக்கியமான நம்பிக்கையை விதைக்கிற ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். அதனால தான் வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க, நீதிமன்றத்துக்கு மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரும். என்னதான் நெகட்டிவான விஷயங்கள் ஏகப்பட்டது இருந்தாலும் பட் இதில் நிறைய பாசிட்டிவான வழக்குகள் இருக்கும். அந்த வழக்குகள் சம்மந்தப்பட்ட அவங்கள பற்றியும் அந்த வழக்குகள் சம்மந்தப்பட்டியும் அந்த வழக்குகள் வந்து எந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்துச்சு, இப்போ எந்த மாதிரி மாறி இருக்குது, அப்போ இப்போ அந்த வழக்கில் வந்து எந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து இருக்குது, அந்த வழக்கில் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, என்ன தண்டனை கொடுத்தாங்க, எந்த மாதிரி ஒரு ஃபைன் போட்டாங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க வந்து வழக்குகள் சம்மந்தப்பட்ட ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். ஒரு ஒரு வழக்கையும் படிக்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்களா, அப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே, நம்மளுமே வந்து நீதிமன்றத்தை அணுகி கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வர வைக்கிறது தான் இந்த ஒரு புத்தகம். ஒரு மூதாட்டி வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, என்னால் வந்து நீதி ஒரு வழக்கறிஞரை வச்செல்லாம் வந்து என்னால் வந்து இந்த ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க முடியாது, என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லைன்னு சொல்லி ஒரு வெறும் போஸ்டல் கார்டு மட்டும் வந்து மதுரை அமர்வு நீதிமன்றத்துக்கு எழுதி போட்டிருக்காங்க. அந்த போஸ்டல் கார்டை வச்சு மதுரை நீதிமன்றம் வந்து தானாகவே வந்து அந்த கேஸ் எடுத்து நடத்தி அந்த மூதாட்டிக்கு வந்து ஒரு நல்ல நியாயம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து வரலாறு நடந்திருக்கான். ஸோ அந்த மாதிரி நிறையா வழக்குகள் இருக்கும். ஒரு முப்பது வழக்குகள் உள்ள புத்தகம் அது. இப்போ பார்க்க போகிற வழக்கு வந்து சிவந்திப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் அப்படின்ற ஒரு வழக்கு தான். ஸோ இந்த வழக்குக்கு முன்னாடி வந்து அந்த வெள்ளை கருப்பு அதோட அரசியலை பற்றி லைட்டாக சொல்லியிருக்காங்க. இங்கே எப்படி வந்து அந்த ஜாதி சமயம் சார்ந்து வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய அடிமைத்தனம், அந்த தீண்டாமை ஏகப்பட்டது வந்து இன்னுமே இருக்கோ, ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ உக்கிரமாக வந்து இருந்துச்சோ, இதே மாதிரி தான் வந்து அமெரிக்காவில் அந்த ஒரு அந்த யூஎஸ் அந்த சைட்லாம் வந்து என்னென்னா வந்து அந்த கருப்பின மக்கள் அந்த வெள்ளை இன மக்களுக்கான ஒரு அரசியல் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து நிறைய படங்களில் வந்து அது தெரியும். The green book அப்படின்னு சொல்லி ஒரு படம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நான் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக வந்து தெரியும். நிறைய படங்கள் இருக்குது. பட் நான் பார்த்து அந்த படத்தை சொல்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து ஆஸ்கார் கூட நாமினேட்டாக ஏதோ வின் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அந்த படம் பார்த்துருக்கேன். அந்த படத்தில் வந்து ஸோ ஒரு ஒரு புக்கே இருக்கும். அதாவது வந்து கருப்பின மக்கள் வந்து எந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போகலாம், எந்த இடத்துல வந்து சாப்பிடலாம், எந்த இடத்துல வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த புத்தகத்தில் போட்டிருக்க இடத்த தவிர அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் எந்த ட்ரெஸ் வாங்கினாலும் அதை அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸு போய் வாங்கணுன்னா கூட நீங்கள் வந்து போட்டு பார்க்க முடியாது. இப்போ வந்து ஒரு கருப்பினத்தர் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பொசிஷனில் இருக்கார். ஸோ அவருக்கு டிரைவராக வந்து ஒரு வெள்ளை இன ஒரு நம் ஒரு மெம்பர் வந்து வராரு. கார் ஓட் டிரைவரை ஒர்க் பண்ணுறாரு. ஒரு டிரைவரும் அதுக்கு பின்னாடி வைக்கிற அந்த ஒரு ஓனரும் வந்து ஒரு கடைக்கு போகிறாங்க. அந்த கடையில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு கோட் ஷூட் வந்து வாங்கினார் அப்படின்னா வந்து கருப்பினத்தவர் அவருக்கு வந்து போட்டு பார்க்குறதுக்கு பர்மிஷன் இல்லை.
ஸோ ஓனருக்கு. பட் ஆனால் அந்த வெள்ளை இனத்தவர் இருக்கார்ல, அவர் டிரைவராக போகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து போட்டு பார்க்கறதுக்கு வந்து பர்மிஷன் இருக்குது. ஏன்னா இதை இந்த இது வந்து இந்த சீன் வந்து அந்த படத்தில் இருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன். நான் டிரைவர்னு சொல்கிறதுக்காக நம்ம குறைச்சி சொல்கிறதுக்காக இல்லை, இந்த சீன் அங்கே இருக்கும். ஏன்னா வாங்குறவங்க கூட வந்து அதை போட்டு பார்க்கறது உரிமை இல்லை. ஏன்னா வந்து அவங்க கருப்பினத்தவங்க அப்படின்னால அதுமாதிரி வந்து விடுதியிலையுமே வந்து அவங்கள தங்க வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டயத்தில் வந்து அரசியல் இருந்துச்சு. அதனால நிறைய பேர் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு, நிறைய போராளிகள் அதனால் வந்து இந்த கருப்பினத்தவருக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்க. இப்போவுமே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடந்துட்டு தான் இருக்குது. பட் இப்போ ஓரளவு ஓரளவு ப பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த காலகட்டத்தில் வந்து நிற்கிது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆஸ்காரில் கூட வந்து கருப்பின அந்த நடிகர்களை வந்து புறக்கணிச்சிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அவார்டே கிடைக்கிறது இல்லை, அவங்க படங்கள் நாமினேட் ஆனாலும் அவங்களோட அவார்டு வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு போகிறதில்லன்னு சொல்லி ஒரு ஒன்று ஒரு அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு அந்த மாதிரி. ஸோ அந்த கருப்பினம் அந்த வெள்ளை இனம் அந்த இதை பற்றி வந்து வந்து இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வழக்குக்குள்ளே போகிறாங்க. அதாவது ரோசா பார்க் கருப்பினத்தை சேர்ந்த உழைப்பாளி அமெரிக்காவில் அலபாமா மாநிலத்தில் வசித்தவர். அறுபது வருடங்களுக்கு முன்னர் தாம் வசித்த மான்கம் மாண்ட்கமரி என்ற ஊரில் வேலைக்கு போவதற்காக ஒரு நாள் பேருந்தில் ஏறினார் அப்படின்னு சொல்லிட்டு ரோசா பார்க் அப்படின்ற ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர் என்ன பண்ணியிருக்காரு வந்து அவர் ஒரு ஒரு தொழிலாளி ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக வந்து ஒரு பஸ்ஸில் ஏறி இருக்காரு. அந்த பஸ்ஸில் வந்து காலியான ஒரு பஸ் தான். அந்த பஸ்ஸில் வந்து உட்காந்துருக்காரு, டிக்கெட் எடுத்திருக்காரு, உட்காந்துருக்காரு. பட் ஆனால் அங்கே உள்ளவங்க அந்த டிரைவரும் அங்கே பஸ்ஸில் ஏறின அடுத்த ஸ்டாப்பில் ஏறின அந்த வெள்ளை இனத்தர் ஒருத்தர் வந்து நீ எதுக்கு உட்கார்ற, நீ வந்து சீட்டில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லையே இங்கே அர யூஎஸ் பொறுத்தளவு அந்த அமெரிக்க சட்டம் பொறுத்தளவு வந்து எல்லாமே சமம் தானே சொல்லியிருக்கேன், என்னையே உட்கார விட மாட்டேறீங்க, பஸ்ஸு காலியாக இருக்குது, சீட்டில் யாருமே இல்லை, நான் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கேன், நான் ஏன் உட்காரக்கூடாதுன்னா பஸ்ஸில் வந்து நீங்கள் வந்து நின்றுக்கிட்டு தான் வரணும், வெள்ளை இன மக்கள் மட்டும்தான் வந்து உட்காரணும், நீங்கள் வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பப்ளிக் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. அவர் வந்து கொஞ்சம் சவுண்டெல்லாம் போட்டிருக்காரு, அது எப்படி நீங்கள் என்ன இப்படி சொல்லலாம்னு சொல்லி போலீஸ் வந்து அவரை கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. கைது பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வெளியில் வந்து அவங்க கருப்பின மக்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. எல்லாமே ரொம்ப ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. இவருக்கு எதிராக வந்து நிறைய பெரிய பெரிய போராட்டங்கள் நிறைய பேர் வந்து உருவாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணிட்டாங்களா கருப்பின மக்கள் வந்து நாங்கள் வந்து இனிமேல் பஸ்ஸில் ஏற மாட்டோம், அது எப்படி நீங்கள் இப்படி பண்ணலாம், அது எப்படி நீங்கள் அந்த இனவரியை காட்டலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பஸ்ஸில் ஏற மாட்டோம், நாங்கள் வந்து நடந்து வேலைக்கு போய்க்கிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை போராட்டத்தெலாம் வந்து முன்னெடுத்திருக்காங்க. இன்னொன்று வந்து அதில் அந்த மார்ட்டின் லூதர் கிங் அவருமே வந்து அந்த போராட்டத்தில் வந்து இணைஞ்சிருக்காரு. இன்னும் கொஞ்சம் அந்த போராட்டம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. இப்படி இவங்க வந்து நம்ம நடந்தே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அங்கே வந்து நிறைய பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்கி அதுக்கப்புறம் வந்து அந்த அமெரிக்க அரசை வந்து நாங்கள் வந்து இந்த பஸ்ஸெல்லாம் வந்து அந்த இனவெறியை வந்து இனிமேல் காமிக்க மாட்டோம், யார் வேணாலும் உட்காந்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே வந்து இறங்கி வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதை வந்து நடத்தி காட்டினவர் வந்து ரோசா பார்க் அப்படின்ற ஒரு கருப்பினத்தை அந்த ஒரு நபர். ஸோ அந்த ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வழக்குக்குள்ளே வராங்க. அதாவது வந்து சிவந்திப்பட்டிக்கு வந்து அந்த பேருந்துகள் வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. இதே மாதிரியே இங்கேயுமே வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளே வந்து ஒரு இன்சிடென்ட் வந்திருக்கு. அதாவது இந்த கருப்பின வெள்ளை இனத்தை வந்து பஸ்ஸுக்குள்ளே நடந்துச்சு. இது வந்து வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறப்ப அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அதை வந்து இந்த வழக்கில் வச்சு அந்த வழக்கில் என்ன தீர்வு கிடச்சிச்சு அப்படின்றத வந்து சொல்ல வராங்க. அதை நான் வந்து சில விஷயத்தை நான் படித்து சொல்லிடுறேன்.
சிவந்திப்பட்டி திருநெல்வேலியிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு கிராமம். தினசரி திருநெல்வேலி பேருந்து நிலையத்திலிருந்து சிவந்திப்பட்டிக்கு செல்லும் பேருந்துகள் உண்டு. அங்கிருந்து தினசரி மக்கள் தாங்கள் விளைவித்த காய்கறிகள் மற்றும் விவசாய பொருட்களை பேருந்தில் கொண்டு சென்று திருநெல்வேலியில் விற்றுவிட்டு கிராமத்துக்கு திரும்புவர். அதே போல பாளையங்கோட்டையில் உள்ள கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் மாணவர்கள் செல்வார்கள். சிவந்திப்பட்டி கிராமத்தில் நுழையும் போது முதலில் பஞ்சாயத்து போர்டு நிறுத்த நிறுத்தத்தில் பேருந்து நிற்கும். அடுத்த நிறுத்தம் அம்மன் கோவில், கடைசியாக அரிசிமில் நிறுத்தத்தில் நிற்கும். அங்கு ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பில் நிரந்தர பேருந்து நிறுத்தம் கொட்டகை கட்டப்பட்டது. கடைசியில் அரிசிமில் நிறுத்தத்தில் இறங்கிதான் அங்குள்ள தலித் மக்கள் காலனிக்கும் பக்கத்தில் உள்ள காமராஜ் நகருக்கும் செல்ல வேண்டும் சொல்லிட்டு ஒரு பேருந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்டாப்பாக போகணுமா. அங்கே ஒரு மூணு நாலு ஸ்டாப் இருந்திருக்கு. அங்கே வந்து தலித் இன மக்கள் வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து ஏறுவாங்களாம். பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சில ஸ்டாப் வந்து அங்கே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்டாப்பில் நிறுத்தாமல் அந்த ஸ்டாப்பை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்டாப் வந்து தள்ளி நிறுத்திருக்காங்க. அது எதுக்குன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாப் நிறுத்தா இந்த ஒரு தலித் மக்கள் மட்டும் எல்லாமே ஏறி உட்காந்துடுறாங்க. ஸோ அடுத்த ஸ்டாப்புக்கு போகும்போது அங்கே உள்ள அந்த உயர் சாதி மக்கள்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்க மக்கள் வந்து அவங்களால உட்கார்றதுக்கு இடம் இல்லை, இவங்க மட்டுமே வந்து பஸ்ஸை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிடுறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அதனால தான் அந்த ஸ்டாப்பில் வந்து நிற்காம போனதுன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து கேஸு ஃபைல் பண்ணோன்னே இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதை வந்து நீதிமன்றம் வந்து பார்த்துட்டு இதுக்கெல்லாமா வந்து நீங்கள் வந்து பஸ்ஸை ஸ்டாப் பண்ணாமல் போவீங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷனுமே கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த இது. அதை நான் படிச்சே சொல்லிடுறேன். ஏன்னா இல்லை சில விஷயத்தை மிஸ் பண்ணிட்டு அது வேறு மாதிரி ஒரு தப்பான மீனிங்கில் போய் சேர்ந்துன்னு சொல்கிறதுக்காக தான் நான் சில விஷயத்தை படிச்சே காமிச்சிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடம் சிவந்திப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் கொலை செய்யப்பட்டார். அதனையொட்டி ஊரில் ஆதிக்க சக்திகளை சேர்ந்த சிலர் கலவரத்தில் ஈடுபட்டனர். ஊருக்கு பேருந்து சேவை நிறுத்தப்பட்டது. பிறகு பேருந்து சேவை தொடர்ந்த போது சிவந்திப்பட்டிக்கு வரும் பேருந்துகள் ஊரின் திருப்புமுனையான அரிசி மில் அரிசி மில் நிறுத்தத்துக்கு செல்லாமல் ஊருக்குள்ளிருக்கும் காவல் நிலையத்துக்கு அருகில் நிறுத்தப்பட்டது. இந்த திடீர் மாற்றத்தால் ஸோ அந்த அரிசி மில் அப்படின்ற ஒரு நிறுத்தத்தை அந்த ஒரு பிரச்சனை ஆனவுடனே வந்து அந்த அரிசி மில் அப்படின்ற ஒரு ஸ்டாப்பில் வந்து நிறுத்தணுமா, அங்கே தான் வந்து மக்கள் எல்லாம் ஏறுவாங்களாம். அங்கே நிற்காம வந்து வேற ஒரு காவல் நிலையம் அந்த ஸ்டாப்பில் வந்து நிறுத்திருக்காங்க. இப்போ வந்து இந்த காவல் நிலையம் வர வந்து வர்றதுக்கு மக்கள் வந்து அவங்க காய்கறிகள்லாம் விற்கிறாங்கல்ல, அதை வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் வந்து தூக்கிட்டே வரணுமா, அதுவே வந்து பெரிய சிரமமா. அப்போ தான் வந்து இதை பொதுநலன் வழக்காக வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த திடீர் மாற்றத்தால் தலித் மக்கள் தினசரி அரை கிலோமீட்டர் முதல் ரெண்டு கிலோமீட்டர் வரை ஊருக்குள் நடந்து வந்து பேருந்தில் செல்லும் நிலை ஏற்பட்டது. விவசாயிகள் தாங்கள் விற்பனைக்கு எடுத்துச் செல்லும் சுமைகளை தலையில் சுமந்து நடந்து வந்து பேருந்தில் ஏறிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. சாதி இந்துக்கள் தெருக்கள் வழியாக ஊருக்குள் வந்த ஊருக்குள் வந்து சென்ற தலித் மக்களுக்கு பல சிக்கல்களும் ஏற்பட்டன. சாதி இந்துக்கள் தெருக்கள் வழியாக ஊருக்குள் வந்து சென்ற தலித் மக்களுக்கு பல சிக்கல்களும் ஏற்பட்டனன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்து நடந்து வந்து பஸ் ஏறுறதுனால இவங்க வந்து டக்குன்னு ஸ்டாப்பை மாற்றிட்டாங்களா ஒரு சின்ன பிரச்சனை நடந்தனால. ஸோ இப்போ அந்த நடந்து வரும்போது வந்து அங்கே ஆதிக்க சாதி அந்த மாதிரி சில மக்கள்னால வந்து தலித் மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனையுமே நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஸோ பொருளை தூக்கிட்டு வரதும் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டரில் பிரச்சனை, வர்றப்பையும் நிறைய சிக்கல்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இது வந்து கொஞ்சம் சீரியஸாக இஷ்யூவாக மாறுது. அன்றிருந்த கட்டபொம்மன் போக்குவரத்து அதிகாரிகளுக்கு பலமுறை மனு கொடுத்தும் மாற்றம் ஏற்படவே இல்லை.
குறிப்பாக பேருந்து நிறுத்த மாற்றத்திற்கு காரணமும் கூறப்படவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேருந்து வந்து எதுக்கு நீங்கள் வந்து காவல் நிலையத்தை நிறுத்துறீங்க, ஏன் அரிசி மில்லை நிறுத்தலாம்ல, இதுக்கு முன்னாடி நம்ம அங்கே தானே ஏறிட்டு இருந்தோம்னு சொல்லி காரணம் கேட்டதுக்கு வந்து காரணமே சொல்லலையா. ஒரு அங்கே உள்ள அதிகாரிகள், போக்குவரத்து அதிகாரிகளுக்கு வந்து அந்த என்னதான் சொல்லி மனு கொடுத்தாலும் அவங்களும் வந்து அந்த அளவுக்கு கண்டுக்கலன்னு சொல்கிறாங்க. திருநெல்வேலியில் வழக்கறிஞராகவும் சமூக ஆர்வலர்களாகவும் இருந்த கிருஷ்ணன் ஒரு பொதுநலன் கோரும் ஒரு பொதுநலன் கோரும் வழக்கு தொடர்ந்தான்னு சொல்லிட்டு இந்த வழக்கறிஞர், இந்த சமூக ஆர்வலர் அவங்க தான் வந்து நிறைய விஷயத்தை வந்து தானாக முன் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தான் நம்ம இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணணும், வாழ்த்துக்களும் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இங்கே ஒரு முப்பது வழக்கில் வந்து நான் ஒரு பத்து பன்னெண்டு வழக்கில் பார்த்துருப்பேன். இதில் வந்து ஒரு பாதி வழக்கு கிட்ட எல்லாமே வந்து பொதுநலனாக வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பொதுநலன் வழக்கு வந்து பதியப்பட்டு அதுக்கு நிறையா வந்து தீர்வு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து ஒரு பொதுநலன் கருதி கிருஷ்ணன் அப்படின்றவர் தான் வந்து இந்த வழக்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. திருநெல்வேலியில் வழக்கறிஞராகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்த கிருஷ்ணன் ஒரு பொதுநலன் கோரும் வழக்கு தொடர்ந்தார். அவ்வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்துக்கும் காவல்துறையினருக்கும் அறிவிக்கை அறிக்கை அனுப்பியது. எந்த விளக்கத்தையும் அளிக்க போக்குவரத்து கழகம் முன்வரவே இல்லை. வழக்கின் தீவிரத்தை உணர்ந்த உயர்நீதிமன்றம் அது சம்பந்தமான கோப்புகளை வரவழைத்து ஆராய்ந்த போது திடுக்கிட்டு போனது. அன்றைக்கு அம்மாவட்ட காவல்துறை ஆணையர் கட்டபொ கட்டபொம்மன் போக்குவரத்து நிர்வாகத்துக்கு அனுப்பிய கடிதத்தில் உண்மையான காரணம் வெளிவந்தது. அதில் கண்ட விவரம் சொல்லிட்டு ஸோ அங்கே உள்ள காவல்துறை ஆணையர் வந்து ஒரு ரிப்போர்ட்டுமே கொடுத்துருக்காரு. அந்த ரிப்போர்ட் வந்து போக்குவரத்து நிர்வாகத்துக்கு வந்து கடிதத்தில் வந்து வந்திருக்கு. அதை நீதிமன்றம் வாங்கி படித்தப்போ வந்து அப்போ தான் வந்து உண்மையான காரணம் தெரியுது அப்படின்றாங்க. அந்த காரணத்தை பார்த்து நீதிமன்றமே வந்து ரொம்ப ரொம்ப கோபமாயிருக்கான். அரிசி ஆலை திருப்புமுனையில் நிறுத்தினால் காலியான பேருந்துகளில் காலனி மக்களே ஏறி எல்லா இருக்கைகளிலும் அமர்ந்து விடுகின்றனர். அதனால் அங்கிருந்து திருநெல்வேலிக்கு செல்லும் பேருந்துகள் ஊருக்குள் வரும்போது ஊர் மக்கள், அதாவது ஆதிக்க சாதியினர் என்று நம் ப நாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் சொல்கிறது வந்து ஆதிக்க சாதின்னு சொல்லி நம்மளாவே படிச்சுக்கணுமா. ஸோ ஊர் மக்கள் உட்கார்ந்த உட்கார இருக்கைகள் இல்லாமல் போகிறது. அவர்கள் நின்று கொண்டே செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் பேருந்தை ஊருக்குள்ளேயே நிறுத்தும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அவர் இந்திய காவல் பணியைச் சேர்ந்தவர். ஒரு மாவட்ட காவல் அதிகாரி மிக மோசமான சாதி பற்றறுதலுடன் நடந்து கொண்டதை காண முடிந்ததுன்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டாப் நிறுத்தினா அந்த காலனி மக்களே வந்து எல்லாமே ஏறிடுறாங்க. ஸோ அதை தாண்டி ஊருக்குள்ளே போகும்போது ஆதிக்க மக்கள், அவங்க ஆதிக்க சாதி நினச்சிக்கிட்டு இருக்கவங்க வந்து நின்றுக்கிட்டே போகிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் உட்காந்துருக்கனால அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுக்காக இவராகவே வந்து ஒரு முடிவு எடுத்து அந்த ஸ்டாப்புக்கு போகாமல் இவராகவே ஒரு புது ஸ்டாப்பில் வந்து நிறுத்தியிருக்காங்க. இதுதான் வந்து இங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீதிமன்றம் வந்து இதெல்லாம் என்ன, இது வந்து இவ்வளோ பெரிய தீண்டாமை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சொல்யூஷனுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நவீன தீண்டாமையை அனுமதிக்க மறுத்த உயர்நீதிமன்றம் இரண்டு வாரங்களில் ஏற்கனவே இருந்த பேருந்து ஏற்கனவே இருந்த பேருந்துகள் அரிசி ஆலை நிறுத்தம் வரை சென்று திரும்பும்படி உத்தரவிட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வீரப்பண்பணி ரோசா பார்க் வழியில் செல்ல தேவையில்லாமல் ஒரு பொதுநல வழக்கில் புறக்கணிப்பை முறியடித்த சிவந்திப்பட்டி தலித் மக்கள் இந்திய அரசியல் சட்டத்தில் கூறப்பட்ட சமத்துவ உரிமையை நிலைநாட்டிய செயல் பாராட்டுக்குரியதுன்னு சொல்லிட்டு அந்த ரோசா பார்க் அப்படின்றவங்களை வந்து பார்த்தோம்ல, அவங்க வந்து பெண்மணி. அவங்க நான் ரோசா பார்க்னு ஒரு பையன் நினச்சிக்கிட்டேன், நன் மன்னிச்சிருங்க. ஸோ ரோசா பார்க் அவங்கள மாதிரி வந்து போராட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை வந்து கையில் எடுக்காமல் அரசியல் சட்டத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லி அந்த சமநிலை உரிமையை வந்து அதை மென்ஷன் பண்ணி அதை வச்சு ஒரு வழக்கு தொடர்ந்து இவங்க வந்து அந்த ரோசா பார்க் மாதிரி வந்து பெரிய பெரிய போராட்டங்கள் பண்ணாமல் அரசியல் சட்டத்தில் உள்ள இருக்கிறத வச்சே வந்து இவங்க வந்து இவங்களுக்கான ஒரு தீர்வை வந்து தேடிக்கிட்டாங்க நீதிமன்றம் மூலியமான்னு சொல்லிட்டு இந்த ஒரு வழக்கு முடியுது. லாஸ்ட்டில் வந்து எங்கெல்லாம் பேருந்து வந்து இதுக்கு முன்னாடி நின்று வந்துட்டோ அந்த அரசு அந்த அரிசி ஆலை நிறுத்தம் அங்கேயே வந்து மறுபடியும் வந்து பேருந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கோர்ட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த வழக்கில் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் அந்த அங்கே வந்து மக்களுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்களுமே இந்த புத்தகத்தை வாய்ப்பு இருந்தால் படிங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போனால் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை உணர்த்துறது தான் இந்த ஒரு புத்தகம். ஸோ நீதிபதி கே சந்துரு அவர்களுமே வந்து அதான் சொல்லுவாங்க, மறுக்கப்பட்ட நீதி வந்து தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால தான் வந்து அவர் நீதிபதி சந்துரு அவர்கள் இருந்த நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் ஒரு லட்சம் வழக்குகளை வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ இந்த புத்தகத்தையுமே படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை வரும், அதுக்கு தான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பது வழக்குகள் உள்ள புக்கு சட்டத்தால் யுத்தம் செய், நீதிபதி கே சந்துரு அவர்கள் வந்து எழுதியது. ஸோ நீங்கள் வாங்கி பிறந்தா வாங்கி படிங்க. நன்றி.